கள்ளக்குறிச்சி சிவன் கோவிலில் பராமரிப்பு அல்லாமல் பாழடைந்து கொண்டிருக்கிறது. பொக்கிஷமான இந்த சிவன் கோவில் ஆன்மீக பக்தர்கள் பெரும்பான்மையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே இருப்பதோ துர்நாற்றம் வீசப்படும் சாக்கடை கால்வாய்க்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தொழுநோய் தொற்று நோய் உருவாக்கக்கூடிய விஷயம். குப்பை தொட்டி கோவிலெங்கும் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றது. மறுபக்கம் கோவிலுடைய ஆன்மீகம், ஆகமம் இதுபோல விஷயங்களில் திருத்தேர் செய்தும் காணவில்லை என்ற சூழ்நிலை. கும்பாபிஷேகம் போடாத சிவன் ஆலயங்களில் கள்ளக்குறிச்சி சிவன் கோயிலும் ஒன்று. உடனடியாக தீர்வு வேண்டும் பக்தர்கள். கோவில் திருப்பணிக்காக இணைவோம். இந்து முன்னணி கள்ளக்குறிச்சி. நம் கோவில் நாமே பாதுகாப்போம்.